وعلى آله ومن صار على نهجه إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, புனிதமிகு ஜும்மாவுடைய நாளிலே நாம் அல்லாஹுடைய மார்க்கத்தில் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லுகின்ற விடயங்களை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் தான் இந்த தொடர் வகுப்பிலே நாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வாழ்ந்த உத்தம சஹாபாக்களுடைய வரலாற்றை பற்றி பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் முதல் அந்த நிகழ்வுகளிலே நாம் அஷரத்துல் முபஸ்ஸிரீன், சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட பத்து தோழர்களை பற்றி பார்த்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து உம்மஹாத்துல் முஃமினீன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை பற்றி நாம் பார்த்திருந்தோம். அந்த தொடரிலே தான் இன்றைய தினம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாசறையிலே வாழ்ந்த ஒரு மதீனாவை சேர்ந்த அன்சாரி தோழருடைய வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். அவர்தான் அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு. அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு மதீனாவார். இவருடைய பெயரை நாம் பார்த்தோம் என்றால் Khalid ibn Zaid ibn Kulayb ibn Salab an Najjar an Najjari al Ansari al Khazraji என்று அவருடைய முழு பெயரையும் அவருடைய கோத்திரத்தையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வரலாற்றை நாம் பார்க்கின்ற போது அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு குத்தாபுல் வஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக வருகின்ற வஹியை எழுதக்கூடிய ஒரு சஹாபியாக அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த ஒரு நபி தோழராகவும், அதே போன்று சஹாபாக்களிலே மிகவும் ஒரு கண்ணியமிக்கவராகவும், அதே போன்று ஒரு தாராள மனப்பாங்கு கொண்டவராகவும் அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏழ்மையும் அவருக்கு தேவைகளும் நிறைந்திருந்த போதும் அவற்றை பொருந்தி கொண்டு தாராள மனப்பாங்கோடு இருக்கக்கூடிய ஒரு சஹாபியாக நமக்கு அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஒரு வீரமிக்க ஒரு சஹாபியாகவும் அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்று சொல்லுகின்ற போதே ஒரு சிறப்பு இருக்கிறது, ஒரு பிரபல்யமான ஒரு விடயமே அவர் அவரோடு தொடர்பட்டதாக இருக்கிறது. தார் மஷ்ஹூர் என்று சொல்லி அவருக்கு அவருடைய வரலாற்றிலே சொல்லப்படுகின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அதுதான் பிரபல்யமான ஒரு வீட்டுக்கு சொந்தக்காரர் என்று அபு அய்யூப் அல்அன்ஸாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. என்ன விடயம் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கமா நகரிலே இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் வருகின்ற போது அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டிலேதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறங்கி தங்கினார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எப்படி என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த அந்த கஸ்வா என்று சொல்லக்கூடிய அந்த ஒட்டகம் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டுக்கு முன்னால் அப்படியே மன்றியிடுகிறது, அப்படியே அமர்ந்து விடுகிறது. அதனைத் தொடர்ந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டிலே இறங்கி அங்கே அவர்கள் தங்குகிறார்கள். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து விட்டார்கள் என்ற அந்த காரணத்தினால் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய மனைவியும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உபகாரம் செய்வதிலே, பணிவிடை செய்வதிலே முன்புறமாக இருந்தார்கள் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய குடும்பத்தார் அந்த வீட்டின் மேற்பகுதியிலும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த வீட்டினுடைய கீழ்ப்பகுதியிலும் அன்றைய இரவு தங்குகிறார்கள். ஆனால் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அந்த விடயம் என்பது அவர் தாங்கிக் கொள்ள முடியாததாக இருந்தது. எவ்வாறென்றால், அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவர்களுடைய குடும்பமும் மேல்தளத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தளத்திலும் அவர்கள் மேல்தளத்திலும் இருப்பது என்பது அவர்களுக்கு ஒரு தன்மான, அவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமதி அவமதிப்பதாக ஆகிவிடுமோ என்ற சிந்தனை அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு வருகிறது. காலையிலே எழுந்ததும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் மேற்தளத்துக்கு சென்று விடுங்கள், நான் கீழ்த்தளத்திலே தங்கி நாங்கள் நானும் என்னுடைய குடும்பத்தாரும் கீழ்த்தளத்திலே தங்கிக் கொள்கிறோம். நீங்கள் கீழ்த்தளத்திலே இருக்கின்ற போது நான் மேற்தளத்தால் நடந்து திரிவது என்பது அவ்வளவு பொருத்தமாக எனக்கு படவில்லை என்ற மாதிரி அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சொல்லுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சொல்லுகின்றார்கள், கீழ்த்தளம் எனக்கு ஆஹ் சொகுசாக இலகுவாக இருக்கிறது, பொருத்தமானதாக இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். ஆனாலும் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் கீழே இருக்கின்ற போது உங்களுக்கு மேலால் நான் நடந்து திரிவதை விரும்பவில்லை என்று சொல்லு சொன்னார்கள். உடனே அவர்கள் அவர்களுடைய இடத்தை மாற்றிக் கொண்டார்கள் என்ற வரலாற்றை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக உணவுகளை தயார் செய்வார்கள். உணவு உணவுகளை தயார் செய்து கொடுத்து அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்ட பின்னால் திரும்பி வந்தவுடன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்திலே சாப்பிட்டார்கள் என்ற விடயத்தை கேட்பார்கள். கேட்டு அந்த இடத்திலே இருந்து அவர்கள் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சாப்பிட்டார்கள் என்ற வரலாற்றையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பையத்துல் அகபா, அதே போன்று பத்ர் யுத்தம், உஹது யுத்தம், ஹந்தக் யுத்தம் போன்ற அநேகமான யுத்தங்களிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொண்டார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குலஃபாவுர் ராஷிதீன்கள் நான்கு அந்த குலஃபாக்களுடைய ஆட்சியின் முடிந்ததன் பின்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியில் ஆட்சியிலே இவர்களுடைய மரணம் நிகழ்கிறது. அந்த ஆட்சியிலும் அவர்கள் மரணிப்பதற்கு முன்னால் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய ஆட்சியிலே ஆஹ் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொஸ்தந்தீனியா என்ற பிரதேசத்தை வெற்றி கொள்வதற்கு மிக முக்கியமான காரணமாக அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குஸ்தந்தீனியா என்ற பிரதேசத்தை வெற்றி கொள்கின்ற போது அவர் ஒரு ஷேக் கபீர், அதாவது வயதான ஒரு பெரிய மனிதராக இருந்தார். எந்த அளவுக்கு என்றால் தமானீன் ஆஹ் எண்பது வயதை நிறைந்த ஒரு மனிதராக அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஆனாலும் மிகவும் வீரமிக்க ஒரு மனிதராக இருந்தார்கள். அதனால் தான் குஸ்தந்தீனியா என்ற அந்த பிரதேசத்தை வெற்றி கொள்வதற்கு ஒரு காரணமாக அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்றுதான் அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்திலே அவர்கள் ஷஹீதாகின்ற வரைக்கும் அவர்கள் போராடுகிறார்கள். ஹிஜ்ரி ஐம்பதாவது ஹிஜ்ரி ஐம்பதாவது வருடத்திலே அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அபு அய்யூப் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய மார்க்கத்துக்காக மிகவும் பாடுபட்ட ஒரு மனிதராக இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் பொருந்திக் கொண்டு நாளை மறுமை நாளில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் உயர்தரமான சொர்க்கத்துக்கு சொந்தக்காரர்களாக ஆக்கி அருள் பாலிப்பானாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.